சந்தோஷ சாரதினம் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ, நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ. சந்தோஷ சாரதினம் ஜன்னல் தேடி வர செய்யும் சொந்தமல்லோ, நாம் பாடும் பாட்டை தினம் கேட்கும் சிலைகளும் தலையை ஆட்டுமல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள்தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
கற்றல் உபகரணங்கள் வழங்கி புங்குடுதீவு லண்டன் ரோகிணியின் பிறந்த தின கொண்டாட்டம். லண்டனில் வசிக்கும் ரோகிணி என அழைக்கப்படும் திருமதி விஜயகுமாரி பரமகுமரன் அவர்களது பிறந்த நாள் வெண்ணி எல்லை கிராமம் ஒன்றில் தாயக கிராமத்து உறவுகளினால் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது.
தோளேத்தி ஊற காட்ட போறேன். நீ விழுதன தாங்கி நிற்கும் போது உனக்கு ஒரு மரமாவேன். நான் இளையாய் மண்ணில் விழுந்து நானும் வேறு கோரமாவேன்.
பொன்னாளி பெத்தா ஏன் ஜாமினி ஆடி முத்தா.
புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்டவரும் கொழும்பு மருதானை பிரபல வர்த்தகருமான சொக்கர் மற்றும் நாகேசன அன்புடன் அழைக்கப்படும் சொக்கலிங்கம் சீதவி பிள்ளை தம்பதிகளின் கனிஷ்ட புதல்வியான லண்டனில் வசிக்கும் ரோகிணி என அழைக்கப்படும் திருமதி விஜயகுமாரி பரமகுமரன் அவர்களது பிறந்தநாள் அவரது கணவர் பரமகுமரன், மகன் கிஷாந்த் மற்றும் அவரது உறவுகளின் வாழ்த்துக்களுடன் வவுனியாவில் முன்பள்ளி பாடசாலை மண்டபத்தில் கற்றல் உபகரணங்களாக அப்பியாச கொப்பியல் வழங்கி கொண்டாடப்பட்டது.
என் ஆசை உச்சத்துக்கு ஏராசா போனோம், தேய்பிறையே இல்லை அப்பா பிள்ளை வானத்தில், சேர்ந்திடுமே சிந்தும் சோறும் அன்னதானத்தில். உன் பேச்சில் புஞ்ச காடு நனைகிறதே, உன் வாசம் தேடி காத்தும் அலைகிறதே.
முதல் நிகழ்வாக மாணவ சிறார்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு ரோகிணி அவர்களின் சார்பாக கேக் வெட்டி பிறந்தநாள் பாட்டு பாடி மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள்.
Happy birthday to you. Happy birthday, dear Rohini. Happy birthday to you.
பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கி வைக்கப்பட்டது. லண்டனில் வசிக்கும் ரோகிணி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு வறுமை கோட்டுக்கு உட்பட்ட வவுனியா பழைய கணேசபுரத்தில் உள்ள கணேசா முன்பள்ளி மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது.
கணேசா முன்பள்ளியின் சமுர்த்தி சங்கத்தின் தலைவர் துரைசிங்கம் பாஸ்கரன் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைக்க வவுனியா கணேசா முன்பள்ளியின் ஆசிரியர் திருமதி செல்வேந்திரம் நிர்மலா மற்றும் கண்ணையா அஞ்சலை அவர்களின் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். லண்டனில் வசிக்கிற ரோஹிணி அவங்க அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கணேசா முன்பள்ளி கணேசபுரத்துக்கு வந்து கற்றல் உபகரணங்களை கொடுக்க சொல்லி வேண்டுகோளுக்கு அமைய அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் பிறந்த நாளை தெரிவித்துக் கொள்வது இது Manickathasan Foundation உக்கு மிக்க நன்றி.
இன்றைய நாளில் தமது பிறந்தநாளை கொண்டாடும் லண்டன் வாழ் ரோஹிணி பரமகுமரன் புங்குடுதீவு பிரபல வர்த்தகர் சொக்கர் என அழைக்கப்படும் சொக்கலிங்கம் நாகேஷ் தம்பதிகளின் இளைய மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. தங்களது குடும்பத்தின் எந்தவிதமான நிகழ்வு என்றாலும் அந்த நிகழ்வினை தாயக உறவுகளோடு இணைந்து கொண்டாடி உதவி செய்து வருவார்கள் என்பதை கட்டாயம் சொல்ல வேண்டும். அதுவும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக இவர்கள் பல்வேறு வாழ்வாதார மற்றும் கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற நிகழ்ச்சி திட்டத்தினூடாக தொடர்ச்சியாக உதவி செய்து வருவது சிறப்பாக குறிப்பிடத்தக்கது.
சிறார்களின் பெற்றோர்களும் விருந்தினர்களாக இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தனர். அந்த வகையில் இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் திருமதி ரோஹிணி பரமகுமரன் அவர்களுக்கு அவரது கணவர் மகன் கிஷாந்த் ஆகியோருடன் உறவுகள் நண்பர்களுடன் இணைந்து தாயக உறவுகளோடு இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ச்சியாக தாயக உறவுகளுக்கு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் ஊடாக நிதி பங்களிப்பினை வழங்கி வருவதற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்க முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன்
தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த உயர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்லு.